அஞ்சாம் தேதி பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நேரமானது கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா சார்?
எதையுமே என் பிறந்த தேதி என்னவோ அந்த தேதி மாதத்தில் வர தேதியை எடுத்துக்க சொல்லுங்க.
ம்
அந்த தேதியில அந்த குறிப்பிட்ட டைம் இப்போ அஞ்சு மணிக்கு கரெக்டாக அந்த சிக்னேச்சரை போட்டு அதை சப்மிட் பண்ண சொல்லுங்க. அது நிச்சயமா சக்ஸஸ்ல தான் போய் நிற்கும். எனக்கு வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன்பதாம் தேதியை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு ஒன்பது மணிக்கு போயிட்டு ஒரு விஷயத்தை செய்யுங்க, காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ. சில பேர் கேட்பாங்க, இதில் நான் வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, நான் வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணலாமா? நீங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகிற எந்த வேலையும் இந்த நேரத்தை பயன்படுத்தி பண்ணிக்கலாம். நான் ஒரு கிழமையில பிறந்திருப்பேன். இந்த ஏழு கிழமையில ஏதோ ஒரு கிழமையில தான் நான் பிறந்திருக்க போகிறேன். அந்த கிழமையை யூஸ் பண்ணி ஒரு காரியத்தை சாதிச்சுக்கலாம்.
ம்
என்னோட பரிகாரத்தை நான் செஞ்சுக்கலாம். எனக்கான நல்ல விஷயங்களை அன்னைக்கு நான் செய்யலாம். என் கிழமை நாதன் என்னை எந்த காலத்துலையும் என்னை கீழே தள்ளி விட மாட்டார். ஒவ்வொரு பிறப்பும் காரணம் இல்லாமல் இங்கே நடக்கல. ஒரு பிறப்பும் சரி, ஒரு இறப்பும் சரி, அப்போ காரணத்தோட தான் ஒரு ஈவெண்ட் நடக்குது.
கண்டிப்பா. ஸ்ரீ மகாஸ் இன்ஃபினிட்டி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான numerology ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு அஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் மகாஸ் ராஜா சார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோம் சார். நேயர்கள் நிறைய கேள்விகளை வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நம்ம வீடியோ பதிவு பண்றதுக்கு முன்னாடி நிறைய வெளிநாட்டு பயணங்கள் வந்து போயிட்டு வந்துட்டீங்க சார். ஏன்னா நிறைய பேருடைய பிரசன்னம் சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ் கொடுத்துருக்கீங்க. நம்பர்ஸ் மூலமா அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய சக்சஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ நேயர்களும் வந்து எங்களுக்கு வந்து சார் வந்து ஒரு நேர்ல பார்த்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நம்பர்ஸ் மூலமா மேஜிக்கல் நிறைய கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார். நம்ம ஆல்ரெடி முன்னாடி பதிவுகள்ல சொல்லியிருந்தோம், பிறந்த தேதியை வச்சுக்கிட்டு அந்த தேதியை நீங்க மடிச்சு எடுத்துட்டு போனீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில சக்சஸ் ஆகிற வேண்டிய விஷயங்களை வந்து ரொம்ப சீக்கிரமா கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம் சார். அந்த மாதிரி இந்த ஒரு தேதியை நாங்க எடுத்துட்டு போகலாம், இல்லை இந்த ஒரு நம்பரை நாங்க கையில எடுத்துட்டு போனோம்னா நினைச்ச காரியம் கை கொடுக்கும் அப்படின்னா எந்த நம்பர் எந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லுவீங்க சார்?
சரி, நான் ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள் இது மாதிரி கொடுத்துருக்கோம், சின்ன சின்ன டிப்ஸாக ப்ராக்டிக்கலாக. இப்போ என்னோடய பிறந்த தேதியை நான் பேக்கெட்டில் வச்சுட்டு போகும்போது எனக்கு வந்து எனக்கான அன்னைக்கு வேலைகள் ஏதோ ஒரு தேவை இருக்கும் இல்லையா, எனக்கு ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னு அந்த விஷயத்தை ரொம்ப நெருக்கி தரும் அப்படின்னு பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன்.
ம்
அதை நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு அதில் பலனடைஞ்சவங்க அவங்களோட கருத்துக்களையும் சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல போனேன், இது சக்ஸஸ் ஆச்சு, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் திடீர்னு எனக்கு நடந்தது. அந்த மாதிரி ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயங்கள் நிறையா கொடுத்துருக்கோம். அதில் ஒரு ப ஒரு அங்கமாக இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் அந்த ஈவெண்ட்டை இன்னும் எப்படி நெருக்கி கொண்டு போகலாம், எனக்கு ஒரு காரியம் நடந்தே ஆகணும், எனக்கு இது மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, என்னோட பிறந்த தேதி வந்து ஏதோ ஒரு தேதி இருக்கலாம், ஒன்றுலேருந்து ஒன்பதுக்குள்ளே. இப்போ சப்போஸ் என்னோட பிறந்த தேதி அஞ்சுன்னு வச்சுக்கிருவோம். இந்த அஞ்சாம் தேதி பிறந்தவங்க அஞ்சு பதினாலு இருபத்தி மூணில் பிறந்தவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, எப்பயுமே மாதத்தில் வர அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். அந்த தேதிகள் வந்து இவங்களுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ முப்பது நாளும் இவங்களோட பிறந்த தேதியை பேக்கெட்டில் வச்சுட்டு போகிறத விட அந்த குறிப்பிட்ட அஞ்சாம் தேதி பதினாலாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இது முதல் தரம். அதுலேயே அந்த அஞ்சாம் தேதி ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கோ இல்லை காலையில் ஒரு அஞ்சு மணிக்கோ ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம ஒரு வேலையை செய்யும் போது அது நிச்சயமாக சக்ஸஸில் மட்டும்தான் போய் நிற்கும்.
இப்போ வந்து குறிப்பிட்ட தேதியில பிறந்தவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு ஒண்ணு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து அஞ்சாம் தேதி பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நேரமானது கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா சார்?
ஒன்றும் இல்லை, அவங்க பிறந்த தேதி என்னவோ அதை அப்படியே அந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரத்தில் வரக்கூடிய தேதிகளாக எடுத்துக்கிட்டு அன்னைக்கு அஞ்சு மணிக்கு போயிட்டு ஒரு வேலையை செய்ய சொல்லுங்க.
ம். ம்.
அந்த துல்லியமாக அந்த அஞ்சு மணிக்கு இப்போ நான் வந்து ஒரு அப்ளிகேஷன் சைன் பண்ணணும், நான் ஒரு பேங்க் அப்ளிகேஷன் கொடுக்கணும், நான் ஒரு லோன் அப்ளிகேஷன் கொடுக்குறேன், இல்லை ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறேன், எதையுமே என் பிறந்த தேதி என்னவோ அந்த தேதி மாதத்தில் வர தேதியை எடுத்துக்க சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
அந்த தேதியில் அந்த குறிப்பிட்ட டைம் இப்போ அஞ்சு மணிக்கு கரெக்டாக அந்த சிக்னேச்சரை போட்டு அதை சப்மிட் பண்ண சொல்லுங்கள். அது நிச்சயமாக சக்ஸஸில் தான் போய் நிற்கும். சில பேர் நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன் சார், நான் அதுக்கு அப்ளிகேஷன் போடணும், நான் போய் அதுக்கான வேலைகள்லாம் நான் தொடங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நேரத்தை பயன்படுத்திக்கும் போது அவங்களோட சக்ஸஸ் ரேட் இன்னும் அதிகமாக இருக்கும். இது வந்து மிஸ் ஆகவே ஆகாது. இது எல்லா டைமும் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா செஞ்சு பார்த்துட்டு உங்களோட பதிலை சொல்லுங்கள்.
ம்.
இப்போ நான் வந்து வேற ஒரு தேதியில் பிறந்திருக்கேன், நான் ஒரு ஒரு ஒன்பதாம் தேதியில் பிறந்திருக்கேன் அப்படின்னா அப்போ ஒன்பதாம் தேதியே நல்லா பலமாக யூஸ் பண்ணுங்க. அந்த நாள் உங்களுக்கு பலமான நாளாக இருக்கும். அன்னைக்கு என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்களோட சந்திராஷ்டமோ உங்களோட அஷ்டமோ அது இப்படி என்ன வேணாலும் ஜாதக ரீதியாக எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அந்த நம்பர் உங்களுக்காக வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கும். இப்போ என்ன செய்யலாம், நான் ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கேன், எனக்கு வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன்பதாம் தேதியை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், அன்னைக்கு ஒன்பது மணிக்கு போயிட்டு ஒரு விஷயத்தை செய்யுங்க, காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ.
ம்.
அந்த வேலை நல்ல வேலையாக இருக்கணும். ஒரு முக்கியமாக லைஃப்பில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வேலையாக இருக்கும் இல்லையா? சில பேர் கேட்பாங்க, இதில் நான் வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, நான் வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணலாமா? நீங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகிற எந்த வேலையும் இந்த நேரத்தை பயன்படுத்தி பண்ணிக்கலாம். அது சக்ஸஸ்க்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு போகும். சரி சார், நான் எனக்கு ஒரு பிறந்த நேரம் இருக்கும் இல்லையா, நான் பிறந்தப்போ ஒரு எட்டு மணிக்குன்னு ஒரு நேரம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா. ம். ஆமா.
அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போது நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
நான் ஒன்றாந்தேதி பிறந்திருக்கேன், என்னோடய தேதி வந்து ஒன்றாந்தேதி. நான் பிறந்த நேரம் இரவு வந்து ஒரு ஏழு மணின்னு வச்சுக்கிருவோம், மாலை ஏழு மணி அப்படின்னு வச்சுக்கிறோம். மாதத்தில் ஒன்றாந்தேதி வரும் இல்லையா, அந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன்றாந்தேதி அதே எக்ஸாக்டாக ஏழு மணிக்கு நீங்கள் ஒரு காரியத்தை செஞ்சு பாருங்கள்.
ம்.
நீங்கள் இந்த லைஃப் பிறப்பு வந்ததுக்கு சில பர்பஸ் இருக்கும் இல்லையா, அந்த பர்பஸுக்கு அந்த அந்த பர்பஸ் என்னவோ அந்த வேலையை உங்களை ஸ்விஃப்டாக செய்ய வச்சிரும். எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்களோ அந்த வேலையை திறம்பட உங்களை செய்ய வச்சிரும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த வேலையை நம்ம தான் செஞ்சோமா அப்படின்னு. அந்த நேரத்தை இயக்கி பாருங்க, அது பலமாக உங்களுக்காக வேலை செய்யும், உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
இதில் இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னா, என் பிறந்த கிழமையும் சேர்ந்துக்குச்சு இதில்.
இப்ப நாங்க அடுத்ததை தான் கேட்க நினைச்சோம். ஏன்னா வந்து இப்ப நம்ம வெறுமனே நம்பர்களை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கோமே அப்படின்றப்போ அந்த கிழமைகளுக்கும் அந்த பவர் உண்டா? இப்ப நான் இந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறந்திருக்கிறேன் அப்படின்னா நான் அந்த ஞாயிற்றுக்கிழமையை நோக்கி என்னுடைய வேலைகளையோ இல்ல முதல் முதல்ல செய்யக்கூடிய காரியங்களையோ நான் வந்து கால் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அது சக்சஸை நோக்கி அழைச்சிட்டு போகுமா?
கண்டிப்பாக கிழமைக்கு பலம் அதிகம்.
ம் ம்
நம்பர்ஸ்க்கு எந்த அளவுக்கு பலம் அதிகமோ அதே மாதிரி கிழமைகளுக்கும் பலம் அதிகம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரொம்ப பேர் எப்போ சார் கோயிலுக்கு போகலாம், இல்லை நான் போய் ஒரு பரிகாரம் செய்யலாம்னு நினைக்கிறேன், ஒரு ஜோதிடர் எனக்கு ஒரு பரிகாரம் கொடுத்துருக்காரு, எப்போ செஞ்சால் எனக்கு ரொம்ப பலிக்கும் அப்படின்னா, எங்கே வந்து பலம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, நான் ஒரு கிழமையில பிறந்திருப்பேன்.
ம்
இந்த ஏழு கிழமையில ஏதோ ஒரு கிழமையில தான் நான் பிறந்திருக்க போகிறேன். அந்த கிழமையை யூஸ் பண்ணி ஒரு காரியத்தை சாதிச்சுக்கலாம், என்னோட பரிகாரத்தை நான் செஞ்சுக்கலாம், எனக்கான நல்ல விஷயங்களை அன்றைக்கி நான் செய்யலாம்.
ம்
என் கிழமை நாதன் என்னை எந்த காலத்துலையும் என்னை கீழே தள்ளி விட மாட்டார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஏதோ ஒரு என்கொயரிக்கே கூப்பிட்ருக்காங்கன்னு வச்சுக்கிருவோம். ஏதோ ஒரு டிபார்ட்மெண்டல் என்கொயரி, இல்லைன்னா வந்து அவங்க அவங்க துறை ரீதியாக நான் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், நான் ஒரு போலீஸ் எதில் வேணாலும் இருக்கட்டும், இல்லை அவங்க ஒரு ப்ரைவேட் ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறாங்க, இவர் சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயம் அவரை கூப்பிட்டு ஏதோ விசாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, மேலே இருக்கிற அதிகாரிகள் அந்த கிழமையில் இவர் பிறந்த கிழமையிலேயே அந்த என்கொயரி நடந்ததுன்னா நிச்சயமாக இவருக்கு மட்டும்தான் அது சாதகமாக இருக்கும்.
ம் சாதகமா முடியும்.
எதிராளி எப்படி தான் இவர் மேலே ஏதாவது ஒரு பொய்யான விஷயங்கள் சொன்னாலும் சரி, கிடுக்குப்பிடி போட்டாலும் சரி, இவரை யாருமே அசைக்கவே முடியாது. அப்படி இயற்கையாக அப்படி அமைஞ்சிருச்சு, இல்லை இவர்கிட்டயே சாய்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா, இவர் பிறந்த கிழமையில இவருக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை இவர் பிறந்த கிழமையை வச்சு இவர் ஜெயிச்சுக்கலாம்.
ம்
ஒரு வேளை இப்போ நான் சொன்ன ரூல் படிக்கு இந்த மாதிரி அந்த டேட்ஸு கரெக்டாக அந்த கிழமையை மேட்ச் ஆகி வரும்போது பண்ணீங்கன்னா அந்த சக்ஸஸ் ரேட்டு ஹண்ட்ரட் இல்லை ஒரு two hundred three hundred percent நம்ம தைரியமாக சொல்லலாம். இன்னும் மிச்சம் இருக்கிறது திதி மட்டும்தான். நான் ஒரு திதியில் பிறந்திருப்பேன். இந்த பதினாலு திதியில் நான் ஒரு பதினாலு பதினஞ்சு திதியில் நான் ஒரு திதியில் பிறந்திருப்பேன். அந்த திதியை நான் இயக்கும் போது எனக்கு எப்பயுமே சக்ஸஸை நோக்கியே கூட்டிகிட்டு போகும். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர வரும்போது எனக்கு வந்து அதுதான் வந்து எனக்கான டைம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, நமக்கான ஏஞ்சல் நம்பர் என்ன, நமக்கான பர்ஃபெக்ட் டைம் என்ன, இந்த பர்ஃபெக்ட் டைமுங்கிறது இதுதான்.
ம்
லைஃப்பில் எப்பயுமே நமக்கு இந்த நேரம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த டயத்தை இயக்குனாலே போதுமானது. எல்லா நேரமும் நம்ம வந்து எந்நேரமும் நம்ம பிரசனம் பார்த்துக்கிட்டே போயிட்டு ஒரு இடத்துல ஜாப் அப்ளை பண்ணுறது செய்கிறது பண்ண முடியாது.
இது செல்ஃப் பிரசன்னம் மாதிரி.
செல்ஃபாக இது வந்து ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ஈஸியாக நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும்.
ம் ம்
இல்லைன்னா ஒரு ஜாமக்கோள் பிரசனம் பார்க்கணும், பிரசன்ன ஜோதிடர் அந்த நேரத்தில் அவைலபிளாக இருக்கணும், அவர்கிட்ட ஒரு கருத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணணும். இது கூடுமான வரைக்கும் நமக்கான ஈவெண்ட்டை நம்ம பாசிட்டிவாக நகர்த்திக்கிட்டே போகலாம்.
ஓகே.
எப்பயுமே நம்ம பிறந்த அன்னைக்கு ஒரு நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, பிறந்த தேதி அந்த நேரம், அது லைஃப்பில் நமக்கு எப்பயுமே டெய்லி லைஃப்லேயே ரெண்டு முறை நமக்கான நல்ல காரியங்களுக்கான டைம் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
நம்ம தான் கவனிக்கிறது இல்லை.
ம்
காலையும் மாலையும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமை தொடும்போது அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தொடும்போது நிச்சயமாக நமக்கான காரியங்களை நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்
கிராஜுவலான ஒரு சக்ஸஸ் இருந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப வந்து பிறந்த நாள் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு விருப்பமான ஒரு நாளாக அமையும் சார். ஏன்னா வந்து அதை கொண்டாடிக்கிட்டே இருப்போம். எத்தனை வயசானாலும் அந்த பிறந்த நாள் கொண்டாடுறது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அந்த பிறந்த தினத்தை கூட சில பேருக்கு வந்து ஒரு துக்கமான நிகழ்வா இருந்திருக்கலாம். அந்த நாள்ல வந்து அவங்க அம்மா இறந்திருக்கலாம். சில பேருக்கு வந்து அவன் பிறந்த நேரம் சரியில்லை அப்படின்னு வீடுகள்ல சொல்றது உண்டு. அதனால இந்த பிறந்த நாள் வரும்பொழுது சில பேருக்கு அந்த நாள் பிடிக்காத நாளாவே போயிடுது. அதுவும் தாண்டி சில பேருக்கு வந்து கரி நாள்ல பிறந்திருப்பாங்க, இல்ல வந்து அன்னைக்கு நாளும் நேரமும் சரியில்லை. இப்ப சிசேரியன் பண்றவங்க எல்லாம் வந்து நேரம் ந- நாள்லாம் பார்த்து தான் எடுக்கிறாங்க. அப்படின்றப்போ அன்னைக்கு நான் பிறந்த நேரம் சரியில்லைன்னு எங்க குடும்பம் சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்ப அந்த நேரத்தை வச்சு நான் எப்படி என் வாழ்க்கையை சக்சஸ் பண்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க சார்?
சரி, அது மற்றவங்களுக்கு வேணால் அது நல்லதாக இருக்குதோ இல்லையோ அது அவங்களோட கருத்தாக இருக்கலாம்.
ஓகே. ம்.
ஆனால் ஏதோ ஒரு தேவைக்காக தானே இந்த உலகத்துக்கு உங்களை அனுப்பியிருக்காங்க.
கண்டிப்பா.
அதனால் எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். இதில் நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் இல்லை.
ம்.
எனக்கான பிறந்த நேரம் எனக்கு உதவி பண்ணும். அடுத்தவங்களுக்கு எப்படியோ அது எனக்கு தெரியாது. எனக்கு அது சாதகமாக மட்டும்தான் பயன்படும்.
ம்.
ஒன்று, முதல்ல நம்ம இந்த நெகட்டிவாக நினைக்கிறத முதல்ல தூக்கி ஓரம் வச்சிடணும். இந்த பிறவி ஒரு மோசமான பிறவியோ, நம்ம பிறந்ததே வந்து எந்த அர்த்தம் இல்லையோ, அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்குன்னு சில காரியங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ அதனால் அடுத்தவங்க சொல்கிற நெகட்டிவ் கமெண்ட்ஸையோ இல்லை இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை முதல்ல தவிர்த்துட்டு நமக்கான பாசிட்டிவிட்டியாக இல்லை பாசிட்டிவாக இருக்கிற விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிடுவோம். ஒவ்வொரு பிறப்பும் காரணம் இல்லாமல் இங்கே நடக்கலை. ஒரு பிறப்பும் சரி, ஒரு இறப்பும் சரி, அப்போ காரணத்தோடு தான் ஒரு ஈவெண்ட் நடக்குது.
கண்டிப்பா. ம்.
அந்த காரணத்தோடு நடக்கிற ஈவெண்ட்டை நம்ம எதுக்கு அதை போய் நெகட்டிவாக நம்ம நினைப்பானே? ஆனால் நமக்கான கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம செய்வோம், கரெக்டாக செய்வோம், அதை மட்டும் திருப்திகரமாக செய்வோம். நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும்.